மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். புதுச்சேரி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி நாற்பது லட்சம் செலவில் கலிதீர்த்தாள்குப்பம் வெற்றி விநாயகர் நகர் பிரதான சாலையில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த கலிதீர்த்தாள்குப்பம் வெற்றி விநாயகர் நகர் பிரதான சாலையில் சட்டமன்ற உறுப்பினரிடம் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி நாற்பது லட்சம் செலவில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் கட்டும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே. எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் கி. மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் வே. பாஸ்கர், சி. மனோகரன், ஒப்பந்ததாரர் ஜே. ராஜேந்திரன், ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், நகர முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.